டேய் அர்ஜுன், சொல்லு பார்க்கலாம். நீ நினைக்கிற குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும்?
அப்பா, நாங்க எல்லாரும் சேர்ந்து சிரிக்கணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும்.
ஆமா அப்பா, சண்டை போடாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும்.
பாருங்கப்பா, இவங்க சொல்றது கேக்கும்போது மனசு நிறைய சந்தோஷமா இருக்கு.
நல்ல குடும்ப வாழ்க்கை மட்டும் போதாது மக்களே, ஒவ்வொருவரும் சமுதாயத்துக்கும் நல்லவங்கன்னு இருக்கணும்.
அப்படி என்ன மாதிரி அப்பா?
பாரு, நமக்கு அண்ணி வீட்ல பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நாம் எப்பவும் உதவி பண்ணுவோம். வழக்கமா மருந்து வாங்கி கொடுப்போம், சைக்கிளில் மார்க்கெட்டுக்கு அனுப்பி வைப்போம்.
அதான் சரி அப்பா, நாம நல்லவங்கன்னு காட்டணும்.
பல்வேறு அண்டை வீட்டாருக்கு குடும்பம் உதவுகிறார்கள். உடைந்த வேலியை சரி செய்தல். சமூக இடங்களை சுத்தம் செய்தல்.
பாருங்க, நம்ம குடும்ப மகிழ்ச்சி மட்டும் சொந்த வீட்டுக்குள்ள சுருங்கி போகக் கூடாது. சமுதாயத்துக்கும் நல்லது பண்ணணும்.
திருக்குறள் சொல்லுது, அறன் என் பட்டதே இல்வாழ்க்கை. இதுதான் நம்ம வாழ்க்கை தத்துவம்.
அப்பா, இந்த வழக்கம் எப்பவும் தொடரும் தானே?
ஆமாடா, நம்ம குடும்பம் தனக்கு மட்டும் சந்தோஷமா இல்லாம மற்றவங்களையும் மகிழ்ச்சிப்படுத்துற குடும்பமா இருக்கணும்.
நம்ம சூப்பர் குடும்பம்டா.
அரண் என்பப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்ப அறம் என்று சிறப்பித்து சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே ஆகும். அதுவும் மற்றவன் பழிக்கும் குற்றமில்லாமல் விளங்கினால் மேலும் நன்மையாகும். Please subscribe.